கோவை புளியகுளம் பகுதியில் உள்ள தந்தை பெரியார் சிலை அருகே அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாளில் அவரது திருவுருவப்படத்தின் முன்பாக உறுதிமொழி எடுத்துக்கொண்ட அனைத்து கட்சியினர். கோவை புளியகுளம் பகுதியில் உள்ள பெரியார் சிலை அருகே அண்ணல் அம்பேத்கரின் ஐம்பத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு அனைத்து கட்சிகள் சார்பாக உறுதிமொழி எடுத்துக்கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெரியார் சிலை அருகே அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு முன்பாக நடைபெற்ற இந்த உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சியில் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாவட்ட செயலாளர் நாகராஜ், ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் மாவட்ட தலைவர் எம் எஸ் பார்த்திபன், சர்க்கிள் தலைவர் கணேசன், திமுக சந்திரன், திமுக வார்டு செயலாளர் பாலமுருகன், திராவிடர் கழக தலைமை கழக பேச்சாளர் நாகராஜ், வழக்கறிஞர் ஆறுசாமி, திமுக இளங்கோ, சிபிஎம் மாரிமுத்து, சத்யபாமா, விசிக மணிகண்டன், சுரேஷ், தமிழ்ச்செல்வன், கவிதா, ஜோதி, வீராசாமி, டிஒஎஃப்ஐ சக்திவேல், திராவிடர் கழகம் கிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அம்பேத்கர் நினைவுகளை எடுத்துக் கூறி அவரது நினைவு தினத்தில் உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.